சென்னையில் பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய ஒருவர் எந்த பாவமும் செய்யாத சக தோழியை கொடூரமான முறையில் கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சிறுசேரியை அடுத்த பொன்மார் பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திலிருந்து பெண்ணின் குரல் ஒன்று கேட்டுள்ளது. அருகில் சென்று பார்த்தபோது கை கால்கள் கட்டப்பட்டு பாதி எரிந்த நிலையில் உயிருக்கு போராடிய பெண்ணை அருகிலிருந்த குடியிருப்பு வாசிகள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். இறந்த பெண் இருபத்தி நான்கு வயதான நந்தினி என்பதும் இவர் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. துரைப்பாக்கத்தில் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் கடந்த எட்டு மாதங்களாக பொறியாளராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் நந்தினியின் முன்னாள் காதலன் என்று கூறப்படும் வெற்றிமாறனை போலீசார் விசாரித்த போது சில திடுக்கிடும் தகவல்கள் தெரியவந்துள்ளது. வெற்றிமாறன் பெண்ணாக இருந்து ஆணாக மாறிய திருநம்பி என தெரிந்தது. இவரும் நந்தினியும் பள்ளி பருவத்திலிருந்தே ஒன்றாக படித்து வந்துள்ளனர். வெற்றிமாறன் தன் பள்ளி பருவத்தில் பாண்டி மகேஸ்வரி என்ற பெண்ணாக இருந்துள்ளார். அப்போதிலிருந்தே நந்தினியும் இவரும் நண்பர்களாக இருந்து வந்துள்ளனர். பின்னர் ஆணாக மாறி தன் பெயரை வெற்றிமாறன் என மாற்றிக்கொண்டுள்ளார் பாண்டி மகேஸ்வரி. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக நந்தினி வெற்றிமாறனிடம் பேசுவதை நிறுத்திவிட்டு வேறு சிலருடன் பழகியதால் ஆத்திரமடைந்த வெற்றிமாறன் அவரை கொலை செய்ய முடிவெடுத்ததாக தெரிவித்துள்ளார். பின்னர் நந்தினியை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு வரவழைத்து கை கால்களை கட்டி மணிக்கட்டுகளில் அறுத்து உயிருடன் எரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து வெற்றிமாறனிடம் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே நேரம் மூன்றாம் பாலினத்தை ஊக்குவிக்கும் வானவில் அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த வழக்கில் போலீசார் அடக்குமுறையை கையாள்வதாக குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.